Kanchipuram மாவட்டம் வாலாஜாபாத் அருகே உள்ள திரையனூர் என அழைக்கப்படும் தென்னேரி என்ற அழகிய கிராமத்தில் குலோத்துங்க சோழன் காலத்தைச் சேர்ந்த ஆபத் சகாயேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இந்த ஊரில் உள்ள ஏரி திரையனேரி என முன்பு அழைக்கப்பட்டது. அதன் பெயரே மருவி தென்னேரி என்றானது. இந்த கோயில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. மத்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. கருவறையில் சுவாமி ஆபத் சகாயேஸ்வரர் காட்சி தருகிறார். தாயார் ஆனந்தவள்ளி உடனிருக்கிறாள். ராஜராஜனுடைய 20ஆம் ஆண்டு ஆட்சி பற்றிய கல்வெட்டில் உத்தம சோழ சதுர்வேதி மங்கலத்தில் சபை கூடியெடுத்த தீர்மானம் பற்றிய தகவல்கள் உள்ளது. இந்த கோவில் பள்ளிப்படையாக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. வீரத்துடன் போர் புரிந்து இறந்த மன்னர்களுக்கு அமைக்கப்படும் இடங்களே பள்ளிப்படை என அழைக்கப்படுகிறது. கமுகு, வாழை போன்ற பயிர்கள் பயிரிட பாதியளவு வரிவிலக்கு அளிக்க மன்னர் முடிவெடுத்ததாக கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாம் ராஜாதிராஜனுடைய கல்வெட்டுகள் சபை மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் முறைகளை குறிப்பிடுகின்றன. வீர ராஜேந்திரன் தொடங்கி முதலாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் மூன்றாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜாதிராஜன், சுந்தரபாண்டியன் பற்றிய கல்வெட்டு பதிவுகள் நீண்டு கொண்டே போகிறது. இறைவனுக்கு அணையா விளக்கு எரிக்கவும் அமுது படைக்கவும் பொன்னும் பொருளும் நிலமும் தானமாக வழங்கிய குறிப்புகள் உள்ளன. கோயிலுக்கு நுழையும் முன்பே கொடிமரம் இல்லாமல் பலிப்பீடமும் நந்தி தேவருக்கு தனி மண்டபமும் அமைந்துள்ளன. கிழக்கு நோக்கிய வாயிலின் உள்ளே மகா மண்டபம், அர்த்த மண்டபம் மற்றும் கருவறை உள்ளது.
கோயில் உள்ளே கோட்டத்தில் தெற்கு நோக்கி நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, மேற்கு நோக்கி மகாவிஷ்ணு, வடக்கு நோக்கி பிரம்மா மற்றும் விஷ்ணு துர்கை உள்ளனர். கோட்டத்தின் மேல் உள்ள தோரணத்தில் பிச்சாடனர், யோக நரசிம்மர், பரமபதநாதர் சிற்பமாக காண முடியும். சண்டிகேஸ்வரர் இறைவனை பார்ப்பது போல காணப்படுகிறார். விநாயகரும் தட்சிணாமூர்த்தியும் இரு பக்கமும் நின்று சிவனை பூஜிப்பது போன்ற புடைப்பு சிற்பமும் கோயிலில் உள்ளது. இதில் முனிவர் போல இருப்பவர் கண்டாரதித்த சோழர், அருகே நிற்பவர் சோழ அரசி செம்பியன் மாதேவியார் என்றும் சிறுவன் உத்தம சோழனாக இருக்கலாம் எனவும் வல்லுநர்கள் கூறுகின்றனர். தன்னை நாடி வரும் பக்தர்களின் துயரங்களை துடைத்து ஆனந்த வாழ்வளிக்கிறார் ஆபத்சகாயேஸ்வரர். அவர் மீது அஷ்டகந்தம் சாற்றிய ரட்சை வைத்து பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதை அணிந்து கொண்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது ஐதீகம்.
ஆபத்சகாயேஸ்வரருக்கு விசேஷமான முறையிலே ஐப்பசி அன்னாபிஷேகம், சிவராத்திரி மற்றும் பிரதோஷ பரிவார மூர்த்திகளுக்கு விநாயகர் சதுர்த்தி, அனுமத் ஜெயந்தி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போன்ற விசேஷங்களும் மாதந்தோறும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் சிறப்பாக உடல்நிலை சரியில்லாதவர்கள் நமது ஆலயத்தில் வந்து ரட்சை என்று சொல்லக்கூடிய கயிறு கட்டிப்பாங்க, ரட்சாபந்தனம். அது உடல்நிலை சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. நிறையா பேர் வந்துட்டு அனுதினமும் போயிட்டுருக்காங்க. அதேமாதிரி மாங்கல்ய பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த ஆனந்தவல்லி சன்னதியில் மாங்கல்ய சாத்திரம்னு வேண்டிட்டு போய் நிறையா இது வரைக்கும் நிறையா பேருக்கு மனமாயிருக்கிறது. ஒரு ஆலயத்துக்கு வந்துட்டு போனால் 3லேருந்து 6 மாதத்துக்குள்ள திருமணமாயிருக்கு. அதேமாதிரி இந்த ஆலய வளாகத்துக்குள்ளே வந்தாலே நம்ம அனைவருக்கும் மன நிம்மதி, மன அமைதி, நிம்மதி அனைத்தும் கிடைக்கப்பெற்று அனைவரும் பரிபூர்ணமாக வாழ்வாங்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால் அனைவரும் வந்து கலந்துங்க. சிவபெருமானோட பரிபூர்ணமாக அனுகிரகம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து அடியார்களுக்கும் கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
பிரதோஷம் அன்று சுவாமிக்கு வடமாலை சாற்றப்பட்டு பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதை உண்டால் தீராத நோய்களும் குணமாகுமாம். அபிஷேக விபூதியை நீரில் குழைத்து இட்டுக்கொண்டால் பலவித நோய்களும் குணமாகும் என்பது நம்பிக்கை.